Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா தேங்காய் திரட்டி பால். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட ரெண்டு ஏலக்காய், மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது கூட லைட்டாக சால்ட் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் பத்து முந்திரி பருப்பை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போது அதே நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடணும். அது இப்படி கலர் சேஞ்ச் ஆகி வரும் கொஞ்ச நேரத்திலேயே. இப்போது அது கூட வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி இறக்குனா நம்மளோட சூப்பராக தேங்காய் திரட்டி பால் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்குது, இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆசி குக்கிங்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Thank you for வாட்சிங். பாய்.